இருந்தால் 48 கிலோ பிடிக்கும்.
ஓ. இப்போ நம்ம மேட்டுப்பாளையம் பகுதியில் சாக்கு விற்பனை வந்து அமோகமாக இருக்குல்ல சார்?
இப்படி சொன்னால் ஒரு மீடியமாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஒரு 3-4 கடைக்கு தான் ஃபிகராக போகும். மற்றதெல்லாம் அவங்கவுங்களே உற்பத்தி பண்ணி அவங்கவுங்களே சேல்ஸ்.
ஓ ஓ ஆ ஆ
செகண்ட்ஸ் வாங்குவாங்க, சில லேபர்ஸ் எல்லாம் வச்சு செய்வாங்க. அந்த லேபர்ஸை மிஷின் ஓட்டுவாங்க, அவங்க வந்து செகண்ட்ஸ் வாங்குவாங்க.
ஆ ஆ
அதவே அவங்க ஸ்டிச்சிங் பண்ணி போடுவாங்க.
ஆ ஓ ஓ
அது ரேட்டு கம்மியாகும், இன்னும் கம்மியாகும். 30 ரூபாய்க்கெல்லாம் இருக்கும். 30 ரூபா 35 ரூபாய்க்கு தாண்டாது அதிகபட்சம்.
ஓ ஓ. அரிசி சாக்கு மட்டும்தான் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்களா சார்?
இது எங்கிட்ட வந்து இந்த ஒன் குவாலிட்டி மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
ஒயிட் சாக்கு நம்மகிட்ட அவைலபிள் இல்லைங்களா?
பிளாஸ்டிக் பேக்கெல்லாம் நாங்கள் சேல்ஸ் இது மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம்.
அது இல்லை. ஓஹோ. இது மட்டும்தான் உங்ககிட்ட. ஓ. இது வந்து எப்படி சார் அந்த அதுக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு இருக்குங்க?
பிளாஸ்டிக் சாக்கு வந்து ஒன் யூஸ் தான்.
ஆ
அதிகபட்சமாக இன்றைக்கி பிடிக்கிறா, நாளைக்கு அதோட கதை முடிஞ்சு போயிடும்.
ஆ ஆ ஓ.
இது வந்து சாக்கு வந்து அப்படி இல்லை, மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ரீயூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ண போகிறது தண்ணி படாமல் வச்சுட்டா போதும்.
ஆ ஓ ஆ
தண்ணி படும், மறுபடியும் அதை ரீஒர்க் பண்ணலாம்.
ஓ. ஆரம்ப கட்டத்துலலாம் கிராமப்புறங்களில் சாக்கு பைன்னு சொல்லிட்டு விற்பனைக்கு சேல்ஸுக்கு வருவாங்க, வாங்குவாங்க.
சேல்ஸுக்கு வருவோம், வாங்குவாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லை.
ஆ ஆ. அது யாருமே.
கிராமப்புறமெல்லாம் வந்து ஒரு 70% வந்து பிளாஸ்டிக் பேக்கெல்லாம் யூஸ் பண்ணாங்க.
ஆ ஆ.
யூரியா வர்றதெல்லாம் பிளாஸ்டிக், சர்க்கரை வர்றது இப்போ தான் மாற்றிருக்காங்க, கவர்மெண்ட் மாற்றிருக்கு.